எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது வியாழக்கிழமை நாளோடு சேர்ந்து வரக்கூடிய அற்புதமான இந்த அமாவாசை திருநாள், மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை இல்லைங்களா? அப்படி அந்த மார்கழி அமாவாசை நாளின் பொழுது நம்ம வீட்டில் குபேரருக்காக எந்த குறித்த நேரத்தில் எந்த ஒரு குறிப்பிட்ட இலை வைத்து அர்ச்சிப்பதால் குன்றாத செல்வ வளமானது பெருகும் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். சாதாரணமாகவே குபேரருடைய வழிபாடு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே நமக்கு கோடி செல்வத்தை அள்ளித்தரக்கூடிய ஒரு முக்கியமான வழிபாடு அப்படின்னே சொல்லலாம். வாரத்தில் வரக்கூடிய வியாழக்கிழமை நாளின் பொழுது சரியாக குபேர காலத்தில் குபேரருக்காக நம்ம வீட்டில் வழிபாடு மேற்கொண்டோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கை வளமாவதற்குண்டான அருளை குபேரர் வழங்குவார் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அதுலேயும் இந்த மார்கழி மாதம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அது இறை வழிபாட்டுக்கு உகந்த மாதம் இல்லைங்களா? அப்படி அந்த இறை வழிபாட்டுக்கு உகந்த மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை நாளின் பொழுது சரியாக இந்த குபேர காலத்தில் ஒரு சில குறிப்பிட்ட விஷயங்களை நம்ம கடைபிடிக்கக்கூடிய பட்சத்தில் கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பணம் சார்ந்த கஷ்டங்களும் விலகி பணமழை பொழிவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அப்படி அந்த விதத்தில் இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் எந்த ஒரு குறிப்பிட்ட சொம்பு நீரில் நம்ம நான்கு பொருட்களை சேர்த்து சரியாக எந்த நேரத்தில் நம்ம தலையில் தெளித்து கொள்வதால் நம்மளை விடாமல் வாட்டி வதைக்கக்கூடிய கஷ்டங்கள்லேருந்து விடுபட முடியுங்கிறதுக்குண்டான பதிவினுடைய லிங்கை நான் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணுறேன், எண்டு ஸ்க்ரீன்லையும் தரேன், தவறாமல் பார்த்து பயன்பெறுங்க. சரி, இப்போ நம்ம இந்த குறிப்பிட்ட பதிவில் குபேர காலம் வருது பார்த்தீங்களா? மாலை ஐந்து டு எட்டு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய குபேர காலத்தில் குபேரருக்காக எந்தெந்த விஷயங்கள் அனைத்துமே செய்யணும் அப்படிங்கிறத பார்த்துப்போம். பொதுவாக குபேரருக்குரிய வழிபாடு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே நம்ம பச்சை நிறத்துக்கு முக்கியத்துவம் தருவது அப்படிங்கிறத செய்யணும். பச்சை நிற ஆடையை இந்த குறிப்பிட்ட குபேர அமாவாசை நாளின் பொழுது சரியாக குபேர காலத்தில் அணிந்து நான் சொல்லக்கூடிய விஷயங்களை செய்துக்கோங்க. ஆண்களும் கடைபிடித்து வழிபடலாம், பெண்களும் கடைபிடித்து செய்யலாம். பெண்கள் பச்சை நிற புடவை அணிவதும் ஆண்கள் பச்சை நிற சட்டை அணிந்து கொண்டு வேஷ்டி அணிந்து பரிகாரங்கள் அனைத்துமே கடைபிடிப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. சரி, எந்த மாதிரி விஷயங்கள் அனைத்துமே குபேரருக்காக செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குறிப்பிட்ட நாளின் பொழுது நீங்கள் ஏற்றக்கூடிய தீபம் குபேர தீபமாக இருந்தாலும் சரி, இப்போ சாதாரணமாக கடைகளில் விற்கக்கூடிய குபேர தீபமாக இருந்தாலும் சரி, அகல் தீபமாக இருந்தாலும் சரி, பச்சை திரி பயன்படுத்தி விளக்கேற்றுவது அப்படிங்கிறத செய்யணும். பச்சை திரி உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகள்லையும் கிடைக்கும், பூஜை ஸ்டோர்கள்லையும் கிடைக்கும். அதை வாங்கி முன்கூட்டியே வச்சுக்கிட்டு சரியாக இந்த குபேர காலத்தின் பொழுது பச்சை திரி போட்டு நெய் விட்டு தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. நிறைய இடங்கள்ல பச்சை குங்குமம் அப்படின்னு சொல்லி விற்கிறாங்க பார்த்தீங்களா? அப்படி அந்த பச்சை குங்குமத்தையும் நம்ம வாங்கி இந்த குறிப்பிட்ட குபேர காலத்தின் பொழுது அர்ச்சிப்பது அப்படிங்கிறத செய்யணும். வீட்டில் நீங்கள் குபேரருடைய திருவுருவப்படம் வைத்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னாக்கா அந்த திருவுருவப்படத்தை சரியாக இந்த குபேர காலத்திற்கு முன்பாக சுத்தப்படுத்திட்டு மஞ்சள் குங்குமத்தால் பொட்டு வச்சுட்டு வாசனை நிறைந்த மலர்கள் எதெல்லாம் கிடைக்குதோ அதை அனைத்துமே நீங்கள் வைப்பது அப்படிங்கிறத கண்டிப்பாக செய்யணும். இதோடு சேர்த்து நம்ம கண்டிப்பாக குபேரர் உகந்த ஒரு இலை கொண்டு அர்ச்சிப்பதன் பலனா நம்ம வாழ்க்கையில் சூழ்ந்திருக்கக்கூடிய அனைத்து விதமான பணம் சார்ந்த கஷ்டங்களும் விலகும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. சாதாரணமாக நம்ம குபேரருடைய திருவுருவப்படத்தை வடக்கு திசை பார்த்த மாதிரி வைப்பது அப்படிங்கிறது நமக்கு செல்வ செழிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது.
அப்படி அந்த விதத்தில் வடக்கு பார்த்த மாதிரி நீங்கள் குபேரருடைய திருவுருவ படத்தை வச்சுட்டு நீங்கள் மேற்கு பார்த்த மாதிரி அமர்ந்து பூஜைகள் அனைத்துமே மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்யணும். இப்போ நம்ம பூஜை செய்வதற்காக கண்டிப்பாக நான் முன்னாடி சொன்ன மாதிரி பச்சை திரி போட்ட தீபத்தை ஏற்றி வச்சுட்டு அந்த பச்சை திரி தீபத்தில் நெய் விட்டதுக்கு அப்புறமா ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தை சேர்த்துட்டு ஏலக்காயினுடைய விதையும் சேர்த்து குபேர தீபம் இல்லைன்னா அகல் தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறத செய்திடணும். இப்படி நம்ம செஞ்சுட்டு அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா பச்சை குங்குமம் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா. அப்படி அந்த பச்சை குங்குமத்தை வச்சுக்கிட்டு ஓம் குபேராய போற்றி அப்படின்னு சொல்லி இந்த குறிப்பிட்ட மந்திரத்தை நூற்றி எட்டு முறை உச்சரித்து நீங்கள் அர்ச்சனை மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இதுக்கு அடுத்தபடியாக ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இலை. இந்த இலையை கொண்டு இந்த குறிப்பிட்ட குபேர அமாவாசை நாளின் பொழுது நம்ம இந்த சரியான குபேர காலத்தில் அர்ச்சித்தோம் அப்படின்னு சொன்னாலே கோடான கோடி கடன் இருக்குது அப்படின்னு சொன்னாலும் அது அனைத்துமே தீரும். அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு செல்வ சேர்க்கையானது தொடர்ந்து ஏற்பட்டு கொண்டே இருக்கும். நமக்கு எளிமையாக கிடைக்கக்கூடிய ஒரு இலை தான். அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வில்வ இலை. வில்வ இலை கொண்டு இந்த குறிப்பிட்ட குபேர காலத்தில் நம்ம குபேரருக்கு உகந்த காயத்ரி மந்திரத்தை சொல்லி நூற்றி எட்டு இலைகள் கிடைக்கும் அப்படின்னாக்கா நீங்கள் நூற்றி எட்டு முறை நீங்கள் காயத்ரி மந்திரத்தை சொல்லி அர்ச்சிப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. குறைவாக தான் கிடைக்குது, நூற்றி எட்டு இலைகள் கிடைக்கல அப்படின்னு சொல்லக்கூடியவங்க குறைந்தபட்சமாக நீங்கள் மூன்று இலைகளை கொண்டு அர்ச்சிப்பது அப்படிங்கிறதையாவது கண்டிப்பாக இந்த நாளின் பொழுது செய்வது அப்படிங்கிறத உறுதிப்படுத்திக்கோங்க. மூன்று இருபத்தி ஏழு அப்படி இல்லைனாக்கா நீங்கள் நூற்றி எட்டு ஐம்பத்தி நான்கு இந்த எண்ணிக்கையில் வர மாதிரி எந்த அளவுக்கு உங்களை இலைகள் கிடைக்குதோ அந்த அளவுக்கு நீங்கள் இந்த குபேர காயத்ரி மந்திரத்தை சொல்லி வழிபடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். குபேரர் உகந்த காயத்ரி மந்திரத்தை நான் இங்கேயும் டிஸ்பிளே பண்ணியிருக்கிறேன், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் மென்ஷன் பண்ணுறேன், அதை பார்த்து படிப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்படி நம்ம செய்யும் பொழுது குபேரருக்கு உகந்த ஒரு குறிப்பிட்ட நெய்வேத்தியத்தை வைத்து வணங்குவது அப்படிங்கிறத செய்யணும். சம்பா ரவை இருக்குது பார்த்தீங்களா, அதில் நீங்கள் பாயாசம் மாதிரி செய்து வைக்கலாம். இல்லை கோதுமை இருக்குது பாருங்கள், அந்த கோதுமை கொண்டு ஏதாவது ஒரு சில இனிப்பு வகைகள் செய்து வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. வெல்லம் சேர்த்து செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இப்படி இந்த குறித்த நாளின் பொழுது இந்த குறித்த குபேர காலத்தில் நம்ம அர்ச்சனை அனைத்துமே மேற்கொண்டதுக்கு அப்புறமா அந்த வில்வ இலைகளை என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய இலைகள் வைத்து அர்ச்சனை மேற்கொண்டீங்க அப்படின்னு சொன்னாக்கா எல்லா இடங்கள்லையுமே வீட்டில் நிலைவாசலில் தொடங்கி வீட்டினுடைய சமையலறை, வரவேற்பறை எல்லா இடங்கள்லையுமே வில்வ இலைகளை வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். அர்ச்சித்த வில்வ இலை அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அதுக்கு அபாரமான சக்திகளை வெளிப்படுத்தக்கூடிய ஆற்றல் கொண்டிருக்கு. அப்படி அந்த அர்ச்சித்த இலையை நிலைவாசல் பகுதியில் கண்டிப்பாக வச்சுக்கோங்க. இரண்டு பக்கங்களில் நம்ம எப்படி மாவிலை தோரணம் கட்டி வச்சிருப்போமோ அதே மாதிரி நிறைய இலைகள் இருக்குது அப்படின்னாக்கா நீங்கள் மாவிலை தோரணம் போல் நீங்கள் கோர்த்து கூட மாட்டி வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா வீட்டினுடைய வரவேற்பறை அப்படிங்கிறதை அனைவருமே வந்து செல்லக்கூடிய இடம் இல்லைங்களா. அப்படி அந்த வரவேற்பறையில் இந்த அர்ச்சித்த வில்வ இலைகளை வைக்கும் பொழுது கண்டிப்பாக நமக்கு பணத்தால் ஏற்படக்கூடிய கட்ட சக்தியினுடைய தாக்கத்தை இந்த இலைகள் வேற இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. எந்த இடத்துல வேணாலும் வச்சுக்கலாங்க, குறிப்பிட்டு இங்கே தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லி கிடையாது. கிண்ணம் நிறைய பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா நீங்கள் நாணயங்களை போட்டு அதுக்கு மேலே வில்வ இலை வைப்பது அப்படின்னாலும் செய்துக்கலாம். இல்லை உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்றாற் போல் உருளியில் நீர் வைப்பீங்க அப்படின்னாக்கா அந்த உருளி நீரில் நீங்கள் வில்வ இலைகளை போட்டு வைப்பதுனாலும் செய்துக்கலாம்.
இப்படி நம்ம செய்வதோடு மட்டும் இல்லாமல் வீட்டு பூஜை அறையிலையும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க இந்த குறித்த நாளின் பொழுது குபேரருக்காக நீங்கள் அர்ச்சித்த வில்வ இலைகளை குபேரருடைய திருவுருவ படத்திற்கும் நாணயங்கள் வைத்திருக்கக்கூடிய கிண்ணத்தில் வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இதை தவிர்த்து நம்ம ஐஸ்வர்ய பொருட்களான வலம்புரி சங்கு வைத்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னாலோ இல்லை கோமதி சக்கரம் வைத்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னாலும் அதுலேயும் நம்ம ஒன்று ரெண்டு இலைகள் வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். அடுத்தபடியாக ரொம்ப ரொம்ப முக்கியமான இடம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வீட்டினுடைய பணப்பெட்டி. பணம் வைத்து எடுக்கக்கூடிய அந்த பணப்பெட்டியில் இந்த குறிப்பிட்ட அர்ச்சித்த வில்வ இலைகளை கொண்டு போய் வைக்கும் பொழுது பணத்தால் வரக்கூடிய கஷ்டங்கள் அனைத்துமே தவிடுபொடியாகும். இது கூடவே நீங்கள் சேமிப்புக்காக வைத்திருக்கக்கூடிய உண்டியல் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதில் கூட நீங்கள் இலை போடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். நாணயத்தை எப்படி போடுவீங்களோ அது கூடவே நீங்கள் இலைகளை போடுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா தங்க நகைகள் சேர்வதில் தடைகள் வருது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, இல்லை அடகுல இருக்கக்கூடிய நகைகள் அனைத்தையுமே மீட்டெடுப்பதற்குண்டான வழி வேணும், அதற்குண்டான பணவரவு வேணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க ஒரு சிவப்பு நிற டப்பா இருக்குது பார்த்தீங்களா, நகைப்பெட்டிகள் எல்லாம் தருவாங்க இல்லைங்களா, அப்படி அந்த சிவப்பு நிற டப்பாக்குள்ளேயோ இல்லை நகைகள் வைக்கக்கூடிய இடத்துல நீங்கள் வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்படி நம்ம செய்துட்டாலே போதும், கண்டிப்பாக நமக்கு தங்கம் சேர்வதில் இருக்கக்கூடிய தடைகள் தவிடுபொடியாகும். அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வீட்டினுடைய சமையல் அறையில் அன்னபூர்ணி தாயாருடைய படமோ விக்கிரகமோ இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது தாயாருடைய விக்கிரகத்திற்கு முன்பாக அர்ச்சித்த வில்வ இலைகள் வைப்பது அப்படிங்கிறது நமக்கு என்றென்றைக்குமே பஞ்சம் அப்படிங்கிற நிலை ஏற்படாமல் இருப்பதற்குண்டான அருளை பெற்றுத்தரும். ரொம்ப ரொம்ப அபாரமான சக்திகளை வெளிப்படுத்தக்கூடிய நாள் தான் இந்த அமாவாசை நாள். அப்படி அந்த அமாவாசையானது நமக்கு வியாழக்கிழமையோடு இணைந்து வந்திருக்கு அப்படிங்கிற காரணத்தால இந்த குபேர அமாவாசை நாளின் பொழுது இப்போ நான் சொன்ன முறையில் நீங்கள் அர்ச்சனை மேற்கொள்வது அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கை வளமாவதற்குண்டான அருளை பெற்றுத்தரும். சாதாரணமாக நீங்கள் குபேர காலத்தில் நாணய அர்ச்சனை மேற்கொள்வீங்க அப்படின்னு சொன்னாலும் கண்டிப்பாக செய்துக்கலாம். இது கூட நீங்கள் வில்வ இலை அர்ச்சனை, பச்சை குங்கும அர்ச்சனை மேற்கொள்வது அப்படிங்கிறத கட்டாயமாக உறுதிப்படுத்திக்கோங்க. மார்கழி மாதம் அப்படிங்கிறது இறை சக்தி அனைத்துமே நிறைந்திருக்கக்கூடிய மாதம். அப்படி அந்த புண்ணிய மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையானது வியாழக்கிழமையோடு இணைந்திருக்கு அப்படிங்கிறது நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய பேரதிர்ஷ்டமாக நினைத்து இந்த நாள் என்னுடைய வாழ்க்கையினுடைய எல்லா விதமான கஷ்ட நிலையும் விரட்டி அடிக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு வழிபாடு மேற்கொள்ளக்கூடிய பட்சத்தில் கட்டாயமாக நம்ம அடுத்த நிலைக்கு முன்னேறுவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமா வியாழக்கிழமை நாளோடு இணைந்து வரக்கூடிய இந்த மார்கழி அமாவாசை நாளின் பொழுது சரியா குபேர காலத்தில் எந்த ஒரு இலை அர்ச்சனை மேற்கொள்வதால நமக்கு மகத்தான பலன்களானது கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறதுக்குண்டான எல்லா விதமான தகவல்களையுமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலியமா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான செல்வ வளமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.